கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாரச்சந்தை ஞாயிறு தோறும் கூடும் வாரச்சந்தையாகும். தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சந்தையான போச்சம்பள்ளி வாரச்சந்தையில் குண்டூசி முதல் தங்கம் வரை சந்தை வளாகத்தில் விற்கப்படுகிறது. வாரச்சந்தைக்கு இந்த வாரம் முதல் புளி வரத்து அதிகரித்து வருகிறது. விவசாயிகள் தங்களது விளை நிலங்களில் விளையும் புளிகளை காய வைத்து ஓடுகளை நீக்கி கொட்டையுடனும் கொட்டை நீக்கியும் போச்சம்பள்ளி வாரச்சந்தைக்கு எடுத்து வந்து விற்பது வழக்கம். கடந்த இரண்டு வாரமாக புளி வரத்து குறைவாக இருந்த நிலையில் இந்த வாரம் புளி வரத்து அதிகரித்து காணப்பட்டது. அந்த வகையில் கொட்டை எடுக்கப்பட்ட புளி கிலோ ஒன்றுக்கு அறுபது ரூபாய் முதல் எழுபத்தைந்து ரூபாய் ரூபாய் வரையிலும், கொட்டை எடுக்கப்படாத புளி கிலோ ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் ரூபாய் வரையிலும் எடுக்கப்பட்டு வருகிறது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் ஐந்து ரூபாய் குறைத்து எடுப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர். அதிகாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை மட்டுமே நடைபெறும் இப்புளி சந்தையில் இன்று மட்டும் இருபது டன் புளி வந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். சேகரிக்கப்படும் புளிகளை கடலூர், திண்டிவனம், திருவண்ணாமலையை சேர்ந்த வியாபாரிகள் வாங்கி சென்று விடுவதாக தெரிவித்தனர்.
நூற்றி அறுபது ரூபா. அது துவரம் பருப்பு ஆறு கிலோ வாங்கிக்குது.